ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்ப சில விடுகதைகள் பார்க்கலாம். ஒரு ஒரு விடுகதைக்கும் விடை கண்டுபிடிப்பதற்கு பத்து வினாடிகள் மட்டுமே. கூடுதல் நேரம் வேணும்னா வீடியோவை பாஸ் செய்து பார்த்துக் கொள்ளலாம். வாங்க இப்ப விடுகதைக்குள்ள போலாம். ஆனை விரும்பும், சேனை விரும்பும், அடித்தால் வலிக்கும், கடித்தால் இனிக்கும், அது என்ன? பதில் கரும்பு. இரவெல்லாம் பூங்காடு, பகலெல்லாம் வெறும் காடு, அது என்ன? பதில் வானம். உருவத்தில் பெரியவன், ஊருக்குள் உயர்ந்தவன், அது என்ன? பதில் கோபுரம். உருவத்தில் சிறியவன், உழைப்பில் பெரியவன், அவன் யார்? பதில் எறும்பு. ஊரெல்லாம் வம்பு வளர்ப்பான், ஆனால் ஒரு அறையில் அடங்குவான், அவன் யார்? பதில் நாக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.